ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சிட்டு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜய் வந்து குக் பண்ணிகிட்ருக்காரு. காவேரி இது எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்ருக்காங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை நாங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் காவேரி கிட்ட கொஞ்சம் கொடுக்குறாரு. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக சொல்கிறாரு விஜய். அதானே எப்படி சொல்லிட்டு உப்பு கொஞ்சம் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கலாய்க்கிறாங்க. அதானே பொறாமையில் பொங்குற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சப்பாத்தி நான் போட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ இதுக்கே கிச்சன் வந்து அமளி துமளி ஆயிடுச்சு, இதை எப்படி நான் சரி பண்ணுறேன்னு தெரியல, சப்பாத்தி நானே போட்டுட்டு வரேன், நீங்கள் வெளியில் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு காவேரி சொல்லவும் விஜய் வந்து கிளம்பிடுறாரு. அவர் போனோடனே திருப்பி எடுத்து சிக்கனை சாப்பிட்டு பார்த்துட்டு கிரேவி சூப்பராக தான் இருக்குது, நம்ம தான் கொஞ்சம் பொறாமையில் பேசிட்டோமோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்து விஜய் வந்து குடிச்சிட்ருக்காரு. காவேரி வந்து ஆம்லேட் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஒன்றை மாதிரி ஒரு பொண்டாட்டி சான்ஸ் இல்லை, கல்யாணம் பண்ணிட்டா பொண்டாட்டிங்களாம் குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ பாரு கேட்காமலே ஆம்லேட் போட்டுட்டு வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. நம்மளது என்ன பாஸ், எட்டு மாதம் கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே அப்படின்னு காவேரி சொல்லுவோம். நீ திருப்பி திருப்பி இப்படிலாம் பேசி என்னை இரிட்டேட் பண்ணாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து குடிச்சிட்டு பேசுகிறாரு. என்னை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி வந்து ரொம்ப ஃபீலிங்காக அவளை பார்த்துட்ருக்காங்க. சரி சரி போதும், நீங்கள் ரொம்ப குடிச்சிட்டிங்க, வந்து வாங்க போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை அப்படியே போகிற வழியில் அந்த ரூமில் ட்ராப் பண்ணிரு காவேரின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. என்னை படுக்க வச்சுட்டு போயிடலாம் தானே பிளான் பண்ணேன், நீங்கள் தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல வேறு வழி இல்லாமல் காவேரி எங்கே படுத்துடுறாங்க. காவேரி மேலே கை போட்டு என்ன விட்டுட்டு போயிடாத காவேரின்னு வளர்றாரு. காவேரி வந்து விஜய் பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் இது எட்டு மாதம் கான்ட்ராக்டு கல்யாணம் தான், ரொம்ப ஃபீல் பண்ணாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அடுத்து காவேரி விஜய் வந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க. கரெக்டாக அந்த பசுபதி எதுக்கு வந்துடுறாரு. காலையிலே வாக்கிங் போயிட்டுருக்கீங்க போலவே, உடம்புக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நாள் வந்து இப்படி கலவரமாக ஆரம்பிக்கும் நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்கன்னு ரெண்டு பேர்கிட்டே வம்பிழுக்கிறாரு. ஓ உனக்கு இன்னும் விஷயம் தெரியாது போலவே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராகினி அஜய் வந்து மாலை கழுத்து மாறதை பார்த்து காவேரி ஷாக் ஆகிறாங்க. நீ என்கேஜ்மெண்ட் வேணால் நிறுத்திருக்கலாம், ஆனால் ரிசப்ஷன் வந்து கொடைக்கானலில் திருவிழா மாதிரி நடத்த போகிறவனால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு பசுபதி சேலஞ்ச் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு நம்ம விஜய் சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.